அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு மத்தியான சாப்பாடு இவ்வளோதாங்க. பச்சை மிளகாய் சாம்பார், கொத்தரங்காய் பருப்பு உசிலி, மாங்காய் ஊறுகாய், தயிர் சாதம். அனைவரும் சாப்பிட வாங்க. எங்கள் வீட்டு மதிய சாப்பாடு இவ்வளோதாங்க. பச்சை மிளகாய் சாம்பார், பச்சை மிளகாய் சாம்பார், கொத்தரங்காய் பருப்பு உசிலி, மாங்காய் ஊறுகாய், சாதம், தயிர். அனைவரும் சாப்பிட வாங்க. சாதம், தயிர், பச்சை மிளகாய் சாம்பார், கொத்தரங்காய் பருப்பு உசிலி, மாங்காய் ஊறுகாய். நன்றி, வணக்கம்.